நம்ம இன்றைக்கி சாதத்தில் போட்டு பிசைஞ்சி சாப்பிட்ற மாதிரி கத்திரிக்காய் புளி பச்சடி செஞ்சுருக்கிறேன். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா எவ்வளோ சாப்பிட்றோன்னு நமக்கே தெரியாது, சாப்பிட்டுட்டே இருப்போம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எந்த குழம்பு இதுவே தேவையில்லை, இதுவே போதும். வாங்க இந்த கத்திரிக்காய் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு 5 கத்திரிக்காயை வந்து நல்லா கழுவிட்டு அதில் உள்ள காம்பெல்லாம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கணும். நல்லா எண்ணெயிலேயே அது வெந்துடும். நல்லா பொரித்து தனியாக எடுத்து வச்சுட்டு பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்து எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில், அதே கடாயில் அதே எண்ணெயை கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், 2 காஞ்ச மிளகா, 5 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய். இது காரத்துக்கு வர மிளகாயும் பச்சை மிளகாயும் தான். கொஞ்சம் பெருங்காயத்தூள், நல்லா கை நரைச்சி 3 கை சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு இதுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் எடுத்து போட்டு அப்படியே நல்லா சுருள ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துருங்க. வதங்கினதுக்கப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து புளியை கரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி, புளிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல பார்த்து போட்டுடுங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே நல்லா கொதிச்சுச்சுன்னா சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய் புளி தொக்கு. இப்போ இது கூட 2 பச்சை மிளகா போட்டுக்கிடுங்க. கடைசியில் போட்டிங்கன்னா அந்த பச்சை மிளகா வெந்து வேகாமல் இருக்கும்போது நம்ம சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கத்திரிக்காய் இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் தெரியக்கூடாது. இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கிட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான புளி கத்திரிக்காய் ரெடி. இதை எடுத்து சூடாக சாதத்தில், இது தோசைக்கும் கூட நல்லாயிருக்கும். கோதுமை தோசைக்கு வச்சுக்கிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். சாதத்தில் நம்ம எப்பவும் கத்திரிக்காயில் பொரியல் அது இதுன்னு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நேரம் செஞ்சு பாருங்கள். இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.